நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். சன் ஃபார்ம்ஸுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைய சேல் போஸ்ட்டை நாம் பார்க்கக்கூடிய மாடு பார்த்துட்டிங்கன்னா ஒரு தலையீத்து சினை மாடோட விற்பனை பதிவு பார்க்கலாங்க. மாடு பார்த்துட்டிங்கன்னா தற்போதைக்கு வந்து ஒன்பது மாதம் வந்து சினையாக இருக்குதுங்க. இன்னும் கன்று போடுறதுக்கு ஒரு இருபது நாள் பக்கமாக டைம் இருக்கிறதாக மாட்டுக்கார தரப்புன்னு தெரிவிச்சுக்கிறாங்க. நல்ல ஒரு சுழி சுத்தமான மாடுங்க. ஒரு பத்துலேருந்து ஒரு பன்னெண்டு லிட்டர் கறவை வந்து எதிர்பார்க்கலாங்கிறத தெரிவிச்சுக்கிறாங்க. நல்ல ஒரு சாதுவான குணம். இந்த மாடு வந்து விற்பனைக்காக இருக்கக்கூடிய இடம் பார்த்துட்டிங்கன்னா நாமக்கல் மாவட்டம் பரமத்தி வேலூருங்கிற பகுதியிலேருந்து விற்பனைக்காக இருக்குதுங்க. விற்பனையாளரோட கான்டாக்ட் நம்பர் வந்து வீடியோவில் டிஸ்ப்ளே பண்ணிக்கிறேங்க. ஒரு வேளை நம்ம சொல்லக்கூடிய தகவல் வந்து உங்களுக்கு போதுமானதாக இல்லைன்னா கூட அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி கேட்டு தெரிஞ்சுக்கலாங்க. மாட்டோட விற்பனை விலை பார்த்தீங்கன்னா முப்பத்தி எட்டாயிரத்து ஐநூறுரூவா வந்து விலை சொல்லியிருக்கிறாங்க. இந்த விலையுமே வந்து ஃபிக்ஸட் ப்ரைஸ் கிடையாதுங்க, அனுசரித்து கொடுக்கலாங்கிற மாதிரி தெரிவிச்சுக்கிறாங்க. விருப்பப்படக்கூடிய நண்பர்கள் டிஸ்பிளேல கொடுத்துருக்கூடிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி பேசி வாங்கிக்கோங்க. தலையீத்து மாடுங்க. இன்னும் கன்று போடுறதுக்கு இருபது நாள் பக்கமாக டைம் இருக்குதுங்க. நாமக்கல் மாவட்டத்தில் விற்பனைக்காக இருக்குதுங்க. விலை வந்து முப்பத்தி எட்டாயிரத்து ஐநூறுரூவா வந்து சொல்லியிருக்கிறாங்க. இந்த விலையுமே வந்து அனுசரித்து கொடுக்கலாங்கிறத தெரிவிச்சுக்கிறாங்க. விருப்பப்படக்கூடிய நண்பர்கள் மாட்டுக்காரரோட கான்டாக்ட் நம்பர் வந்து வீடியோவிலே கொடுத்துருக்குறேங்க. அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி கேட்டு வாங்கிக்கோங்க. மேலும் இது போன்ற கால்நடைகளோட விற்பனை பதிவுகளுக்கு தவறாமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செஞ்சு வச்சுக்கோங்க. மற்றும் ஒரு வீடியோ பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.